ஒரு மனுஷன் எதையாவது பண்ணி முன்னுக்கு வரலாம்னு பார்த்தா கால் வைக்கிற இடமெல்லாம் கண்ணி வெடி வைக்கிறாங்களே.
வணக்கம், இது உங்கள் மூவி ரிவ்யூ. இந்த மூவி ரிவ்யூவில் கிர் படத்தை பற்றி நம்ம பார்க்கலாம். கிர் வந்து மலையாளத்தில் வெளியான தமிழ் டப்ளோட வெளிவந்திருக்கிற கிர் படத்தினுடைய கதை என்னன்னு பார்க்கலாம். குஞ்சுகோ பூபன் வந்து இதில் மெயின் ரோல் எடுத்து நடிச்சிருக்காரு. அவர் கூட இணைஞ்சு சுராஜ் அவர்கள் நடிச்சிருக்காங்க. குஞ்சுகோ கோபன் அவர்கள் வந்து ஒரு பெண்ணை லவ் பண்ணுறாங்க. அந்த பெண் வந்து அவரை ஏமாத்திட்டதால் ஃபுல்லாக மது போதையில் நேராக போய் அந்த உயிரியல் பூங்கா, அதாவது ஜூன்னு சொல்லப்படுற அந்த ஜூவில் போய் உள்ள சிங்கத்தினோட குகையில் குதிச்சிடுறாரு. அதுக்கப்புறம் அவர் மீண்டும் மேலே வர்றதுக்கு சுராஜ் அவர்கள் ஹெல்ப் பண்ணுறாங்க. இதனால் சுற்றி சுற்றி நடக்கிற காமெடி தான் இந்த படத்தினோட ஸ்டோரி. இந்த படத்தினோட ஸ்டோரி வந்து ரொம்ப சிம்பிளாகவும் ரொம்ப எளிமையாகவும் சொல்லப்பட்டிருக்கு. இந்த கதை வந்து நிறைய இடத்துல லேக் ஆகுது. ஓ ஓப்பன்லேருந்து கடைசி வரலும் இந்த கதையோடைய எல்லா சீன்லையும் ஒரு காமெடிங்கிற பேரில் நிறைய விஷயங்கள் எடுத்திருக்காங்க. ஆனால் அதெல்லாம் காமெடியாக இருந்துச்சான்னு கேட்டிங்கன்னா ரொம்ப இடத்துல நம்மளை கடுப்பேற்றுற மாதிரி தான் பண்ணியிருப்பாங்க. இது மலையாள ரசிகர்களுக்கு இந்த படம் பிடிச்சிருக்கலாம், தமிழ் ரசிகர்களுக்கு ரொம்ப ரேர் தான். ஒரு சில சீன்கள் வந்து சும்மா ரசிக்கும்படியே இருந்தாலும் கூட நிறைய சீன்கள் வந்து இந்த படத்தில் தேவையில்லாமல் இணைச்சிருப்பாங்க. இணைச்சது இல்லாமல் நம்மளை சலிப்பு தட்டுற மாதிரி சில சீன்கள் இருக்கும். அதை காமெடிங்கிற பேரில் சில விஷயங்களை அவங்களே பண்ணிட்டு அவங்களே சிரிச்சிட்டு இருப்பாங்க. இன்னொரு விஷயம் என்னன்னா, அந்த சிங்கத்தை காட்டியிருப்பாங்க. அது ஒரிஜினலாக எடுத்த சிங்கம். அந்த சிங்கம் வந்து அவரோட ரெண்டு பேரும் உள்ள மா மாட்டியிருப்பாங்க. சுராஜ் அவர்களும் குஞ்சு கோ கோபன் போபன் அவர்களும் மாட்டியிருப்பாங்க. ஆனால் அந்த சிங்கம் வந்து அவங்கள கடைசி வரலும் ஒன்றுமே பண்ணாது. அந்த சிங்கம் பாவமாக இருக்கும். அவங்கள பார்த்தா இவங்களை கடிக்கவே கடிக்காது அப்படிங்கிறது நாமளே ஈஸியாக கண்டுபிடிக்கிற மாதிரி தான் இருக்கும். அந்த சிங்கம் கடைசி வரலும் அவங்கள எதுவுமே பண்ணாது. அந்த ஜூக்குள்ள இருக்கிற எல்லாருமே பரபரப்பாக இருப்பாங்க, அவங்க மட்டும் ஜாலியாக இருப்பாங்க. அது ஏன்னு தெரின்னு தெரில. இந்த படத்தினுடைய நிறைய இடத்துல ரொம்ப ஆவரேஜான காமெடி போட்டு இந்த படத்தை வந்து ஒரு டைம் மட்டுமே வாட்ச் பண்ணுற மாதிரி பண்ணியிருப்பார் ஜெய் ஜெய்கே அவர்கள். இந்த படத்தினுடைய ஸ்டோரி சின்ன ஸ்டோரி தான். அதை எடுத்துக்கிட்ட நேரமும் கொஞ்ச நேரம் தான். ரெண்டு மணி நேரத்துக்குள்ளே ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக அந்த படத்தை சீக்கிரம் முடிச்சிட்டாங்க. இந்த படத்தினுடைய ஒன்லைன் ஸ்டோரி தான். ஆனால் இந்த படத்தினுடைய காப்பாற்றுறதும் அந்த ரெண்டு மணி நேரம் மட்டும்தான். ஒரு ஃபஸ்ட் ஹாப் வந்து ரொம்ப போர் அடிக்கிற மாதிரியும் செகண்ட் ஹாப்பு ஓரளவுக்கு சுமாராக இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த படத்தை ஆவரேஜான படத்தினோட லிஸ்ட்டில் நம்ம சேர்த்திடலாம். இந்த படத்தினுடைய விமர்சனம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.